விசாலத்திற்கு எல்லாமே அதிசயமாக இருந்தது. அவ்வளவு நேரமும் அவர்களின் பக்கத்து போர்சனுக்கு புதிதாக குடிவந்திருந்த இளம் ஜோடி உரத்த குரலில் செய்த விவாதம் அவள் காதில் தெளிவாக விழுந்தது. எவ்வளவு தைரியமாக பேசுகிறாள் இந்த பெண்! நிஜமாகவே ஆச்சரியத்துடன் நினைத்தாள் விசாலம். பக்கத்து போர்சனில் சட்டென்று ஒரு அமைதி. அவ்வளவு நேரம் நடந்த பேச்சுக்கு ஒரு மௌனமான இடைவேளை போல. கன்னம் முழுவதும் படர்ந்திருந்த சோப்பு நுரையுடன் சேவிங் ரேசரில் பிளேடை பொருத்தி கொண்டு இருந்த அவனும், குக்கரில் நீராவி வர துவங்கிவிட்டதை உணர்ந்து அவசரம் அவசரமாக வெயிட்டை போட்டுக்கொண்டு இருந்த அவளும் மௌனமாகவே அவரவர் வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களின் அந்த மௌனம் விசாலத்துக்கு சங்கடமாயிருந்தது. அவள் கோபம் எல்லாம் அந்த பெண்ணின் மீதுதான். இந்த காலத்து பெண்களே இப்படித்தான். வேலைக்கு போய் ஆணுக்கு சமமாக சம்பாதிக்கிறோம் என்ற தைரியம், வெளியுலகம் தெரிந்துவிட்ட கர்வம், ஆணுக்கு பெண் சமம் என்கிற நினைப்பும், தீர்மானங்களில் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்கிற வேகமும். அப்பப்பா, எவ்வளவு தைரியமாக பேசுகிறாள் இந்த பெண்! விசாலம் வெளியே எட்டி பார்த்தாள். முன் அறையில் சப்பனமிட்டு அமர்ந்தபடி காலை ஜெபம் செய்து கொண்டிருந்த அவள் கணவர் பத்மநாபனின் முதுகு மட்டும் அவளுக்கு தெரிந்தது. ஏறக்குறைய 35 வருஷம் தாம்பத்தியம் நடத்தியாயிற்று. 3 பிள்ளைகளும் ஒரு பெண்ணும் பெற்று சீராட்டி வளர்த்து 25 வருடத்திற்கும் மேலாக பம்பரமாக சுற்றி குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் கணவனுக்குமாக உழைத்து இப்போது குழந்தைகள் எல்லோருக்கும் வேலையும் ஆகி வரிசையாக அடுத்தடுத்து கல்யாணங்கள், பிள்ளை பிறப்புகள் என்று அமைந்து எல்லோரும் வசதியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு வயதில் ஒரே ஒரு தடவையாவது இப்போது அந்த பக்கத்து வீட்டு பெண்ணைப் போல துணிச்சலோடு தன் கணவரின் முன்னால் நின்று ஒரு வார்த்தையாவது பேசியிருப்போமா என்று நினைவில் தேடி பார்த்து கொண்டிருந்தாள் விசாலம். ஒரே ஒரு முறை கூட இருக்க முடியாது. பத்மநாபனுக்கு நல்ல ஆகிருதியான சரீரம், கணீரென்ற குரல், ஆபீசர் பதவிக்கென்றே அமைந்தது போல கட்டுமஸ்தான மேனி. அவர் வீட்டில் கூட பிறந்தவர்களும் அவர் அப்பா அம்மாவுமே கூட அவரிடம் பேசத் தயங்குவார்கள். அவருக்கு எவ்வளவு இலகிய மனது என்று விசாலம் ஒருத்திக்குத்தான் தெரியும். இருந்தும் அவள் பேச மாட்டாள், பேசியதில்லை. அவள் காலமெல்லாம் அப்படித்தான். எவ்வளவு தைரியமாக துணிச்சலோடு பேசுகிறாள் இந்த பெண்! விசாலத்தின் ஆச்சரியம் இன்னும் அடங்கவே இல்லை.
நாம ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசு என்று உனக்கு நினைப்பா? இதுக்கு மேலே இன்னும் 4-5 வருஷம் கழித்து நமக்கு குழந்தை பிறந்து அது வளர்ந்து படித்து ஒரு உத்தியோகத்திற்கு வருவதற்குள் நாம் கிழடுகள் ஆகிவிடுவோம் என்று அவன் என்னவோ மிகவும் சமாதானமாகவும் மெல்லிய குரலிலும் தான் சொன்னான். ஹாஸ்யமாக பேசுகிற பாவனையில் அவன் சிரித்து கொண்டே கூட இதை பேசியிருப்பான் என்று விசாலம் நினைத்தாள். அதற்கு அந்த பெண் கூறிய பதிலை கேட்டதுதான் அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மாட்டேன், நமக்கு இப்போ குழந்தையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். கல்யாணமாகி இன்னும் ஒரு வருஷம் கூட முடியவில்லை. அதற்குள் வயிற்றை தூக்கி கொண்டு என்னால் போக முடியாது. என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூஞ்சியிலே கூட என்னால் விழிக்க முடியாது. குறைஞ்சது 2-3 வருஷமாவது நாங்கள் கட்டுப்பாடுடன் இருந்து காட்டுவோம். அப்புறம்தான் முதல் குழந்தையே பெத்துக்குவோம்னு நான் அவங்ககிட்டே சபதம் போட்டிருக்கிறேன். நிச்சயம் இதை நான் சுமக்க மாட்டேன். அவனுடைய இலகிய குரலுக்கு நேர்மாறாக அவள் குரல் கடினமாகவும் பிடிவாதத்துடனும் இருந்ததாக விசாலத்துக்கு தோன்றியது. வேண்டுமானால் என்னிடம் கொடுத்து விடேன், நான் வேண்டுமானால் சுமக்கிறேன். அவன் இதை உரத்த குரலில் நிஜமாகவே சிரித்து கொண்டுதான் சொன்னான். விளையாட்டாக இருக்கிறதா உங்களுக்கு? அவள் குரல் நடுங்கிக் கொண்டிருந்தது. அழுகிறாளோ? அழலாம். அவள் அப்படித்தான் செய்வாள். எவ்வளவோ கவனமாக இருந்தும் எத்தனையோ தடுப்பு முறைகளை கடைபிடித்தும் இது வந்துவிட்டது என்று உறுதியாக தெரியும் போது ஒவ்வொரு பெண்ணுமே தான் ஏமாந்து போய்விட்ட விரக்தியை, வேதனையை இப்படிப்பட்ட அழுகையில்தான் கரைத்து கொள்ள முடியும். அவளும் அழுகிறாளோ என்று விசாலம் தனக்குள் நினைத்து கொண்டிருக்கும் போதே அவர்களுக்குள் விவாதம் துவங்கிவிட்டிருந்தது. குழந்தை வேண்டுமென்று அவன் பிடிவாதம் பிடித்தான். வேண்டாம், மாட்டேன், முடியாது என்று அவள் முரண்டு பிடித்தாள். அவனும் அவளிடம் சமாதானமாகவும் சற்று உறுதியாகவும் பிடிவாதமாகவும் எப்படியெல்லாமோ எடுத்துச் சொல்லிக் கொண்டு வந்தான். குழந்தை என்பது நீயும் நானும் விரும்பின உடனே கிடைக்கிறது இல்லை. எவ்வளவோ பேர் ஒரு குழந்தையை மடியில் எடுத்து கொஞ்ச மாட்டோமா என்று தவம் கிடக்கிறார்கள். நீ என்னவோ கிடைத்த செல்வத்தை கலைத்து எறிகிறேன் என்கிறாய். எனக்கு ஆசையாக இருக்கிறது. உனக்காக இல்லாவிட்டாலும் எனக்காகவாவது இதை ஒன்றும் பண்ணிவிடாதே ப்ளீஸ் என்று அவன் அவளிடம் இதமாகவே சொன்னான். அதெல்லாம் முடியாது என்று அவள் மறுத்தாள். சுவருக்கு மறுபக்கம் இருந்து அவர்களுக்குள் நடக்கும் தர்க்கத்தை கேட்டுக்கொண்டிருந்த விசாலத்துக்கே அந்த பெண்ணின் மீது கோபம் கோபமாக வந்தது.
ஆனால் அவனென்னவோ இன்னமும் பொறுமையாகவே பேசிக்கொண்டிருந்தான். இப்படியெல்லாம் பிடிவாதம் பிடித்து ஏதாவது செய்து கொண்டாயானால் அப்புறம் உனக்கு வேணும் என்று ஏங்குகிற போது கிடைக்காமல் போய் மிகவும் வருத்தப்படுவாய். ஏதோ கதையில் படித்துவிட்டு இப்படியெல்லாம் மிரட்டாதீர்கள். நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் சம்மதிக்க மாட்டேன். அப்படி எனக்கு ஒன்றும் இல்லாமல் போனால் போகட்டும். இந்த இடத்தில்தான் அவர்கள் இருவருக்கும் இடையில் அந்த மௌனம் ஒரு திரையாக படரத் துவங்கியது. பாவம் அந்த பையன் தன் மனைவியை நிறைய நேசிக்கிறான். அவளும் வேலைக்கு போகிறாள் என்பதற்காக அவளுக்கு நிறையவே உரிமையும் சுதந்திரமும் தந்திருக்கிறான். அவனுடைய அந்த அன்பையும் உரிமையையும் சுதந்திரத்தையும் அந்த பெண் தவறாக பிரயோகித்து பின்னால் அவதிப்பட போகிறாளோ? விசாலத்துக்கு மிகவும் கவலையாக இருந்தது. வழக்கமாக அவள் இப்படியெல்லாம் இருக்கிறவள் இல்லை. அன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த விஷயம் தன்னை பாதித்து கொண்டிருப்பதை அவளும் உணர்ந்தாள். இருவரும் சின்னஞ்சிறுசுகள், சொல்லி திருத்தலாமா? சொன்னால் கேட்பாளா? அவளை பார்த்தால் கேட்கிறவளாக தெரியவில்லை. அவள் புருஷன் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியே கேட்காத அவளா தான் சொல்லி கேட்கப் போகிறாள்? முன்னறையில் உட்கார்ந்திருக்கிற தன் கணவருக்கு தெரிந்தால் உனக்கெதுக்கு வம்பு என்பார். நீங்களா சுமக்கிறீர்கள் என்று அந்த பெண் கூட குத்தலாக ஏதாவது கேட்டாலும் கேட்டுவிடும். நமக்கு எதற்கு வம்பு? விசாலம் அத்தோடு அதை விட்டுவிடத்தான் விரும்பினாள். ஆனால் அப்படி விட்டுவிடவும் அவளால் முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அவனும் அவளும் பேசிக்கொண்ட அந்த விஷயம் அவள் நினைவில் வந்து நிறைய அவளை அவஸ்தைப்படுத்தியது. ஜெபதாபங்களை முடித்துக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்த தன் கணவரிடம் மெதுவாக இது பற்றி பேச ஆரம்பித்த போதே அவர் சொல்லிவிட்டார். இதெல்லாம் அவரவர் தனிப்பட்ட விவகாரம் விசாலம். நாம் இதை பற்றியெல்லாம் பேசவே கூடாது. விசாலம் மேற்கொண்டு எதுவும் பேசவில்லை. அன்று மாலையே அவள் விசாலத்தின் வீட்டிற்கு வந்தாள். மழை கொட்டி கொண்டிருந்தது. வானம் இருட்டிக்கொண்டு கொஞ்சம் கூட காற்று இல்லாமல் அடர்த்தியாக பெய்து கொண்டிருந்தது மழை. கையில் குடையிருந்தும் தெப்பலாக நனைந்த நிலையில் அவள் வந்தாள். தன் வீட்டின் பக்கமாக போகாமல் நேராக அடுத்த வீட்டு பக்கம் போனாள். வாசலில் நின்றிருந்த விசாலம் ஆச்சரியத்துடன் அவளை வரவேற்றாள். அவசரத்தில் சாவியை ஆபீஸிலேயே வைத்துவிட்டு கிளம்பிவிட்டேன். அவர் வருகிற வரைக்கும் உங்கள் வீட்டில் தாராளமாய் இரு. இப்படி முழுவதுமாக நனைஞ்சு போயிட்டியே. இந்தா தலையை துவட்டிக்கொள். வேறு புடவை வேணுமென்றாலும் மாற்றிக்கொள். முதலில் உள்ளே வாம்மா. விசாலத்துக்கு காலையில் ஏற்பட்ட கோபம் இன்னும் மிச்சமிருந்தது. ஆனாலும் பெண் மனதின் இயல்பான பாச உணர்வுகளும் போட்டியிட்டது. வீட்டுக்குள் நுழைந்த அவள் விசாலம் தந்த துண்டை வாங்கி தலையை துவட்டி கொண்டாள். புடவை மாற்றிக்கொள்கிறாயா?
விசாலம் பீரோவை திறந்து எடுத்து நீட்டிய புடவையை பார்த்து ஆச்சரியத்துடன் தலை நிமிர்ந்தாள் அவள். இந்த வயதில் இந்த அம்மாள் இப்படிப்பட்ட புடவையெல்லாம் கட்டுகிறாளே. என்ன பார்க்கிறாய்? இது என் புடவையல்ல, என் பெண்களுடையது. ஒவ்வொரு முறை இங்கே வரும்போதும் அவர்களை திரும்ப பார்க்கும் வரை ஞாபகத்திற்காக ஒன்றிரண்டை இங்கே விட்டுவிட்டு போவார்கள். அவள் விசாலத்தை கண்கள் விரிய பார்த்தாள். மழையில் நனைந்து வந்திருக்கிறாய். ஒரு வாய் சூடாக காப்பி போட்டு தரட்டுமா? சாப்பிடுகிறாயா? வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு எதற்கு வீண் சிரமம்? சிரமம் என்ன இதிலே? அவளையும் அழைத்து கொண்டு விசாலம் சமையல் கட்டு பக்கம் போனாள். ரொம்ப நீட்டாக வைத்து கொண்டிருக்கிறீர்கள் வீட்டை. காப்பியை உறிஞ்சியபடி முன்னறையில் உட்கார்ந்திருந்த அவள் சுவரில் வரிசையாக மாட்டப்பட்டிருந்த ஜோடி ஜோடியான முகங்கள் கொண்ட புகைப்படங்களை பார்த்து கொண்டு பேசினாள். இது முதல் பெண், மாப்பிள்ளை மும்பையில் இருக்கிறார். இரண்டு பெண் ஒரு பிள்ளை அவளுக்கு. இது இரண்டாவது பையன் டில்லி செக்ரேட்ரியேட்டில் இருக்கிறான். இரண்டு பையன்கள். விசாலம் வரிசையாக சொல்லிக்கொண்டே வந்தாள். ஒவ்வொன்றையும் விளக்கிவிட்டு அந்த பெண்ணின் முகத்தை ஆவலோடு பார்த்தாள். நேரடியாகவே பேசிவிடுவோமா என்று கூட ஒரு எண்ணம் ஏற்பட்டது. உன் புருஷன் ஆசைப்படுகிறது தான் நியாயம். காலாகாலத்தில் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு தாயாகி அந்த பெருமையை அனுபவிக்கவே ஒவ்வொரு பெண்ணும் விரும்புவாள். அதே போல சீக்கிரம் ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகி தன்னுடைய புருஷத்துவத்தை நிரூபித்து கொள்ளவே எல்லா ஆண்களும் விரும்புவார்கள். அசட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிக்காமல் உன் வீட்டுக்காரன் சொன்னபடி கேள். நான் வயசில் உனக்கு அம்மாவைப் போல என்று நிறையவே பேச வேண்டும் போல இருந்தது விசாலத்திற்கு. மத்தியானம் சாப்பாட்டு நேரத்தில் இது எல்லாம் அவர்கள் சொந்த விஷயம் என்று பத்மநாபனின் எச்சரிக்கையும் நினைவுக்கு வந்து அவள் வாயை கட்டி போட்டது. அவள் எழுந்து கொஞ்சம் பாத்ரூம் போகணும் என்றாள். வா, விசாலம் அழைத்துச் சென்றாள். மியாவ். புதிய மனிதர்களின் நடமாட்டத்தை உணர்ந்து வீட்டில் குட்டி போட்டிருந்த அந்த தாய்ப்பூனை கத்தியது. தன் குட்டிகளை அவசரம் அவசரமாக பத்திரப்படுத்தியது. திரும்பி வரும்போது கொஞ்ச நேரம் நின்று அந்த பூனையையே பார்த்து கொண்டிருந்தாள் அவள். ஒன்று சாம்பல், ஒன்று வெள்ளை, ஒன்று மரக்கலர் என்று விதவிதமாக தாய்ப்பூனையிடம் ஒட்டி கொண்டு இருந்த அந்த குட்டிகளை எடுக்க கை நீட்டியவள் தாய்ப்பூனையின் ஆக்ரோசமான சீறலை பார்த்து பயந்து ஒதுங்கிக் கொண்டாள். 4 குழந்தைகள் இருக்கிறார்கள், பேரன் பேத்திகள் எல்லோரும் இருக்கிறார்கள். இவ்வளவுக்கு பிறகும் உங்களுக்கு இது எல்லாம் வேணுமா? அந்த பெண் சிரித்து கொண்டே கேட்டாள்.
இவ்வளவு நாளும் குழந்தை குட்டிகள், பேரன் பேத்திகள் எல்லோரும் எங்களையே சுற்றி சுற்றி வருகிற மாதிரி சேர்ந்தே இருந்து பழகிவிட்டோம். இப்போதுதான் அவரவர் ஒவ்வொரு இடத்தில் செட்டிலாகி இருக்கிறார்கள். நாங்களும் இப்படி தனியாக வந்து இருக்க வேண்டியதாகிவிட்டது. இன்னும் 2 வருஷம் சர்வீஸ் இருக்கிறது. வேலையே வேண்டாம், ரிசைன் பண்ணிட்டு எங்க கூட இருந்துடுங்கன்னு பிள்ளைகள் சொல்கிறார்கள். இவரானால் பிடிவாதமாக இருக்கிறார். இங்கே வந்ததிலிருந்து வீடே வெறிச்சென்று இருக்கிற மாதிரி இருந்தது. அதற்காகத்தான் இதை எடுத்து வளர்க்க ஆரம்பித்தோம். இதோ எங்கள் பெண், இந்த குட்டிகள் எங்கள் பேரன் பேத்திகள். பாசம் செலுத்துவதற்கு பிள்ளை குட்டிகள் இருந்து பழகிவிட்டால் எதன் மீதாவது பாசமில்லாமல் இருக்க முடியாது. அப்படி எதுவும் ஏற்படாத வரை எதுவும் தெரியாது. விசாலம் பேசிக்கொண்டே இருந்தாள். அந்த பெண்ணின் கண்கள் வெறித்து பார்த்து கொண்டிருந்த இடத்தில் அந்த தாய்ப்பூனையிடம் குட்டிகள் முட்டி முட்டி பாலருந்திக் கொண்டிருந்தன. சாய்ந்து படுத்திருந்த அந்த பூனையின் கண்களில் பொங்கிய தாய்மையின் பூரிப்பு அவளுக்கு நன்றாகவே தெரிந்தது. வெளியே மழை விட்டு வானம் வெளிர் வாங்கிவிட்டது. இதோ இங்கே அவள் மனதிலும். மறுநாள் காலை வாசல் தெளித்து கோலம் போட சென்ற விசாலம் பக்கத்து வீட்டு வாசலில் கிடந்த பிரிக்கப்படாத அந்த பளபளக்கும் கருத்தடை மாத்திரை அட்டையை பார்த்து தனக்குள்ளாகவே சிரித்து கொண்டாள். பக்கத்து வீட்டில் பாசம் பயிராக துவங்கிவிட்டது அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.